அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாம் எல்லாம் ஒரு சிறப்பான மஜ்லிஸிலே வீற்றிருக்கின்றோம். இந்த மஜ்லிஸ் நமது வாழ்க்கையிலே ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அல்லாஹாலும் ரசூலாலும் அருளப்பட்ட இந்த ஷரியத்தினுடைய சட்டதிட்டங்களை தெரிந்து அமல் செய்வதற்கும் அல்லாஹினுடைய நெருக்கத்தையும் அவனது பொருத்தத்தையும் அடைந்து கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக, அவகாசமாக இந்த மஜ்லிஸை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோன்று இந்த மஜ்லிஸிலே வாசிக்கப்படுகின்ற ஹதீசுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் என்று வர்ணிக்கப்பட்ட ஹதீஸ்களோடு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சீரா எனும் வரலாறுகள், சரித்திரங்கள், அவர்களுடைய அஹ்லுபைத்தை சார்ந்த குடும்பத்தினுடைய வரலாறுகளை பற்றியெல்லாம் தெரிந்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைக்க வேண்டிய உண்மையான பாசம், அன்பு, ஹுப்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி ஒரு ஒரு சந்தர்ப்பமாக, அவகாசமாக இந்த மஜ்லிஸை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.